மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது மீட்கப்பட்ட கைக்குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், சிறுவர் சிறுமியரது எலும்புக்கூடுகள் எந்த ஆடைகளுமற்று அடித்து நொறுக்கி சித்திரவதை செய்து கொல்லப்பட்டவர்களின் எலும்புக்கூடுகள் என்பதையே நீதித்துறையும் தடயவியல் நிபுணர் திருக்கேதீஸ்வரம், முல்லைத்தீவு, குமுளமுனை, கொக்குத்தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுழிகளில் வரிசையில் தற்போது யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தி பகுதியிலிருந்தும் மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு இது சத்தமா இருக்கு கௌரவ சபாநாயகர், சவுண்டா இருக்கு, சவுண்டா இருக்கு, கதைக்க முடியாம இருக்கு.
විපක්ෂ නායකතුමා ඔබතුමාට මේ ගරු ගරු සිවණයාන මන්ත්‍රීතුමා
கௌரவ சபாநாயகர் அவர்களே,
ඔබතුමාට අහන්න.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற நிலையியற் கட்டளை இருபத்தேழு ரெண்டின் கீழ் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு இது சத்தமா இருக்கு கௌரவ சபாநாயகர், சவுண்டா இருக்கு, சவுண்டா இருக்கு, கதைக்க முடியாம இருக்கு.
ගරු
சத்தம்.
ආණ්ඩු පක්ෂයේ ගරු ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා ඔබතුමා ප්‍රශ්න නගින්න.
கௌரவ உறுப்பினர்கள், உங்களுடைய வினாவை தொடுங்கள்.
கௌரவ கௌரவ சபாநாயகர் அவர்களே, பாராளுமன்ற நிலையியற் கட்டளை இருபத்தி ஏழு ரெண்டின் கீழ் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் கௌரவ ஹர்ஷன நாணயக்கார அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு பதினேழாம் தேதி கேட்பதற்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு முற்பட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட யுத்தம் காரணமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களும் படுகொலை செய்யப்பட்டவர்களும் மனித எலும்புக்கூடுகளாகவும் எச்சங்களாகவும் புதைகுழிகளிலிருந்து மீட்கப்படுவதை தாங்களும் அறிவீர்கள்.
කරුණාකර මන්ත්‍රීවරු අසුන් ගන්න.
அந்த வகையில் மண்டதீவு செம்பாட்டு தோட்டம், புனித தோமையார் ஆலயத்தின் அருகாமை, திருக்கேதீஸ்வரம், முல்லைத்தீவு, குமுளமுனை, கொக்குத்தொடுவாய் உள்ளிட்ட மனித புதைகுழிகளில் வரிசையில் தற்போது யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துப்பாத்தி பகுதியிலிருந்தும் மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இவை முழுமையாக தமிழ் மக்களுடையவைதான் என்பது தெளிவாகிறது. குறிப்பாக சிந்துப்பாத்தி மயானத்தை அண்மித்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வின் போது மீட்கப்பட்ட கைக்குழந்தைகள், பெண்கள், ஆண்கள், சிறுவர் சிறுமியரது எலும்புக்கூடுகள் எந்த ஆடைகளுமற்று அடித்து நொறுக்கி சித்திரவதை செய்து கொல்லப்பட்டவர்களின் எலும்புக்கூடுகள் என்பதையே நீதித்துறையும் தடயவியல் நிபுணர்
විපක්ෂ නායකතුමා ඔබතුමාට මේ
மனித புதைகுழிகள் மலிந்த இடமாகவே வடக்கு கிழக்கு பகுதிகள் உள்ளன என்பதை அமைச்சர் அறிவார்.
මේ ප්‍රශ්නෙන් පස්සේ ඔබතුමාට
இந்த வினாவுக்கு பின்னர் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் உங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும்.
செம்மணி சிந்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அருகில் தோண்டி எடுக்கப்படும் மனித எலும்புக்கூடுகள் தொடர்பில் பக்கச்சார்பில்லாத நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு உண்மைகள் வெளிக்கொணரப்படுமா?
இதற்கு முன்னர் நடைபெற்ற முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழிகள் அகழ்வு பணிகள் நிறைவு பெற்று விட்டதா என்பதையும் அது சார்ந்து நீதித்துறை மேற்கொண்ட நடவடிக்கைகள் எவை என்பதையும் அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? மண்டதீவு செம்பாட்டு தோட்டம் தோமையார் தேவாலய பகுதியில் உள்ள மனித புதைகுழிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வேலணை, மண்கும்பான், அல்லைப்பிட்டி, மண்டதீவு பகுதிகளிலிருந்து அழைத்து வரப்பட்ட சிறுவர்களும் இளைஞர்களுமே புதைக்கப்பட்டார்கள் என வடக்கு கிழக்கு மனித உரிமை அமைப்புகள் குறிப்பிடுகின்றன. இது சார்ந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படுமா என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? மூன்றாம் வட்டாரம் மண்டதீவைச் சேர்ந்த திருமதி சூசைதாஸ் ஜேசுரட்னம் தர்மராணி என்ற தாயார் தனது இரு பிள்ளைகள் உட்பட எண்பத்தி நாலு பேர் மண்டதீவில் காணாமலாக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான நீதியை பெற்றுத் தருமாறும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலு முப்பதாம் தேதி ஜனாதிபதிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி அதன் பிரதியை எனக்கும் கிடைக்கச் செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காணாமலாக்கப்பட்ட தமது பிள்ளைகளுக்கு என்ன நேர்ந்தது என்ற கேள்விகளோடு காத்திருக்கும் இந்த தாய்மாருக்கு அமைச்சரின் பதில் என்ன? திருக்கேதீஸ்வரம் பகுதியில் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழியின் அகழ்வு கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதன் உண்மை நிலை என்பது எப்போது வெளிவரும் என்பதை அமைச்சர் இந்த சபைக்கு அறிவிப்பாரா?
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.